அம்மா தாயே நீ கலைவாணி வில்லிசைகள் பாடும் போது எனக்கு நாவு முட்டி நெஞ்சுணர்ந்து நாக்கு தடுமாறும் வேளையில என் நாவு தடு மாறாமல் எனக்கு நற்குரலும் மங்கிடா என் நெஞ்சதுவும் உணராமல் என் நினைவு தடு மாறாமல் என் நாக்கிலையும் நெஞ்சிலையும் எந்த சரஸ்வதி நீ நின்று விளையாடவே எனக்கு ஐந்தெழுத்த ஓரெழுத்தா அருள் புரிய வேணும் அம்மா. எட்டெழுத்த ஓரெழுத்தா இசை மகளே கலை மகளே நாக்கில் எழுதி வைக்க வேணும் அம்மா. இந்த ஏழைக்குத்தான் மனம் இறங்கி ஏழைக்கு மனம் இறங்கி அம்மா இசையை அள்ளி தர வேணும். அம்மா மலை மகளே சக்தி கலை மகள் கலை மகள் மலையரசனோட திருமா அம்மா கலை மகளே அம்மா மலை மகளே கலை மகளே மலையரசன் திருமகளே மால் மதுரை மீனாட்சியே வந்தருள வேணும் அம்மா. அக்கதங்க எட்டு பேர் ஏ அட்டகாளி எட்டு பேர் அடியனுக்கு அருள் புரிவார். நாம் பாடறியன் படிப்பறியன் படி பாட்டில் உள்ள வகையறியே நம் பாடறியார் அழகிலே படிக்க வைத்தார் அம்மா அப்பா. நான் ஏடறியேன் எழுத்தறியேன் நான் எட்டில் உள்ள வகையறியேன் நான் ஏடறியா நாளையிலே நான் ஏடறியா நாளையிலே என்னை எழுத வைத்தார் எங்கோடு.
எம்மா ஐம்பெரும் காப்பியம்மா, ஐம்பெரும் காப்பியம்மா, ஐம்பெரும் காப்பியத்தில் கண்ணகி கதைகளைத்தான் கனிவுடனே நான் படிக்க, மாதவி கதைகளைத்தான் மங்களமா நான் படிக்க, கோவலன் கதைகளைத்தான் கோவலன் கதைகளைத்தான் பாடிடவே அருள் புரிவாய். ஏன் நாட்டிலையும் நல்ல நாடு, நல்ல ஏன் நாட்டிலையும் நல்ல நாடு,
நாடு நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழோ நாடு நாடு பொழியோ நாடு
சாரல் மழை பொழியும் நாடு, சரமிளகாய் காய்க்கும் நாடு,
நாடு காக்கும் நாடு.
மாதம் மூன்று மழை பொழியும், மாதம் மூன்று மழை பொழியும், ஐயா வருடம் மூன்று பூமியை.
மாதம் ஒன்று மழை மாதம் ஒன்று மழை வருடம் ஒன்றாம் பூமியிலையோ.
அதாவது தமிழிலே பாரம்பரிய நூலாகப்பட்ட ஐம்பெரும் காப்பியமாகப்பட்ட சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி என்று சொல்லக்கூடிய ஐம்பெருங்காப்பியத்தில் சிலம்பு கொண்டு அதிகாரத்தை எழுதக்கூடிய அந்த மாசாத்து வணிகன் மகனாகப்பட்ட அழகுடைய மன்னனாக இருக்கும் கோவலனோ மாநாய்க்கன் செட்டியார் மகளாகப்பட்ட அந்த மன்னாதி மன்னனுக்கு எம்ம கண்ணகியாள் பெண்கொடியை கனிவுடனே மணம் முடித்து கற்பும் நல்ல கரசியவள் மங்கையான பெண்ணவளோ அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய திருவழகும் அவ ஓரக்கண்ணே பார்வைகளும் ஓரக்கண்ணே பார்வைகளும் அம்மா உதட்டோர புன்னகையும்.
ஆமா சரி. ஆமையா. ஆமாண்ணே. ஆமையா. சரி. ஆமா. ஆமையா. ஆமாண்ணே. சரி. ஆமையோ. ஆமா. மன்னருக்கு கண்ணே பாறைகளோ ஓர கண்ணே பாறைகளோ அந்த உதட்டோர புன்னகையோ.
புளியரை சுப்பிரமணியன் அண்ணா அவர்களை தொடர்ந்து சங்கத்தின் தலைவி அழகுச்செல்வி அவர்கள் வில்லிசை நடைபெறும். இன்னும் ஐந்து நிமிடத்தில் முடித்துக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்படி சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் அந்த புகார் நகரத்திற்கு நாட்டிய பேரணி என்று சொல்லக்கூடிய மாதவி அங்கு உயர்ந்தவள்.
நாளையே ஆமாண்ணே.
அந்த மாதவி மங்கை மேலே அந்த மங்கை மேலே ஆசை கொண்டார் மன்னனான கோவலனும் செல்வன் நல்ல தான் இழந்தார்.
அம்மோ மங்கை மேலே காண்டாக
மனைவினோட நகைகளெல்லாம் எம்மா மன்னனான கோவல கோவலனோ அவன் மாதவிக்கு கொண்டு சேர்த்தா கொண்டு சேர்த்தா
மன்னனான கோவலனோ கோவலனோ
எம்ம மன்னனான கோவலனோ
மாதவிக்கு கொண்டு கொண்டு
அந்த நாட்டிய பேரொழியாக இருந்து வரக்கூடிய மாதவி என்ற ஆடல் அரசிக்கு அத்தனை நகைகளையும் கொண்டு கொடுத்தான் கோவலன்.
ஆடல் அரசிக்கு கோவலன்.
கைப்பொருள் ஏதும் கிடையாது.
ஆமையா
தாலி முதல் அத்தனை பொருட்களையும் கொண்டு கொடுத்த நேரத்தில் மனம் திறந்துவிட்டு கோவலன் மறுபடியும் கண்ணகி இடத்திற்கு வருகின்றான்.
இடத்தில் வருகின்றான் கோபாலன்.
கணவனை ஏசவில்லை, பேசவில்லை.
அம்மா
கணவனே கண்கண்ட தெய்வம் என்று நினைத்த கண்ணகியோ கட்டி வரவேற்றாள்.
நினைத்து அம்மா ஆமையா என் மணவாளா
எம் மன்னவா, இனிமேல் நம்ம இந்த புகார் நகரத்தில் இருக்க வேண்டாம் என்று சொல்லி எங்கே வருகின்றா தெரியுமா?
என்று சொல்லி எங்க வருகிறார்கள்?
எம்மம்மானா நல்ல மதுரை கீத் மதுரை கீத் மன்னனவர் பயணோ
கீதா
நல்ல மதுரை
ஏ மதுரை கீதா
மன்னனவளானோ வாராரே. ஏ
அவன் மானா மதுரையிலே கற்புக்கரசி கண்ணகியோ ரெண்டு நல்ல கால் சிலம்பில் ஒன்றே ஒரு சிலம்பெடுத்து விற்று வர சொல்லியல்லோ அவ உத்தரவு இட்டாளோ. கட்டழகி கண்ணகியோ அவன் ஆட்டம் என்று சம்மதித்து ஆட்டம் என்று சம்மதித்து அவன் சிலம்பு வாங்கி விற்க சென்றார். ஆட்டம் அதாவது தன்னுடைய மன்னனாகப்பட்ட கோவலிடத்தில் வந்து, மன்னவா, மானா மதுரைக்கு சென்று நாம் அங்கு இழைக்கலாம் என்று சொல்லி வார்த்தைக்கு கட்டுப்பட்ட கண்ணகியோ கால் சிலம்பு இரண்டில் ஒன்றை கழட்டி கொடுத்தார்.
அம்மா மன்னவா ஆமையா ஆ கலட்டி கொடுத்தாள்.
பொற்கொல்லர் வீதிக்கு வருகின்றார்.
அம்மா சரி
ஒரு சிலம்பெடுத்து அந்த பொற்கொல்லரிடத்திலே விலை பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த இடத்திலே பாண்டிய மன்னனுடைய மனைவியுடைய ஒரு கால் சிலம்பு தொலைந்த நிலையில் இருந்தது.
ஆ இருக்கின்ற போது ஆ இருந்தது.
அதை யார் அகப்படுத்தி வைத்திருந்தார் என்று கேட்டால் அந்த பொற்கொல்லர் தான் வைத்திருந்தார்.
என்னையா? சரி
இந்த கோவலனின் முகத்தை பார்த்தார் பொற்கொல்லர்.
அம்மா சரி
பார்த்தார் அவருக்கு மிகவும் பைத்தியக்காரன் போல தெரிகிறான்.
பார்க்கலாம். ஆ, ரொம்ப பைத்தியக்கார மாதிரி இருக்கான்.
அதனால் இவன் தான் கள்வன் என்று நாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து
அடுத்ததாக அழகுச்செல்வி
ஆ
உடனே
அண்ணாவி குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பாண்டிய மன்னனிடத்தில்
ஆமையா
இந்த பொற்கொல்லர் ஒரு ஓலை அனுப்பிய நேரத்தில் அரண்மனைக்கு இழுத்து வந்தார் கோவலனை.
ஆமையா. நேரத்தில் ஆ கோவலனை
அறியாமல் தெரியாமல் விசாரிக்காமல் கோவலனை கொன்றார்கள்.
விசாரிக்காமல் ஆமோ
இதை அறிந்த கண்ணகியோ தலைவிரி கோலமாக ஓடி வருகின்றால் பாண்டிய மன்னனுடைய அரண்மனையிலே வந்து என்ன சொல்லுவாள் தெரியுமா?
கோலமாக ஆமாண்ணே என்ன சொல்லுகிறா?
ஐயா எங்கனவா ராசம் மன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, உங்களை தான் கொல்வதற்கு என்ன ஒரு காரணமோ அறிய வேணும் என்று சொல்லி கொற்றவை போல எல்லோ கொற்றவை போல எல்லோ கையில் ஒரு சிலம்போடு
அண்ணாவேகே அண்ணனாதாக சொல்லிகி
தலையே போலையல்லோ தலையே போலையல்லோ கையில் ஒரு இளமோடே.
ஏ உலக மக்களை நீதி வழங்கும் பாண்டிய மன்னா, என் கணவன் வந்து கோவலன் என்றுமே கள்வன் கிடையாது.
ஏ மன்னா, ஆ கல்வன் கிடையாது.
என் விசாரிக்காமல் என் கணவனை கொண்ட காரணத்தை உங்களுக்கு நான் ஒரு தீர்ப்பு வழங்க வந்திருக்கின்றேன்.
ஆமாண்ணே வந்திருக்கின்றேன்.
மதிகெட்ட மன்னா, என்னுடைய கால் சிலம்பில் இரண்டில் ஒன்று என்னிடத்திலே இருக்கிறது.
ஏ மன்னா, என்கிட்ட இருக்கிறது.
என் கால் சிலம்பில் மாணிக்கங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ மாணிக்கங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது.
உன்னுடைய மனைவி இருக்கின்றாளே, அவருடைய பரல்கள் என்ன பரல்கள் என்று கேட்டார்.
அம்மா ஆ கேட்டால் கண்ணகி.
என் மனைவி காலில் இருக்கக்கூடிய சிலம்புகளிலே முத்து பரல்கள் என்று சொன்னார்.
அம்மா சொன்னான் பாண்டியன்.
கையில் இருந்த ஒரு சிலம்பு எடுத்து வீசி எறிந்தார் பாண்டிய மன்னனுக்கு முன்னாலே.
ஆமையா ஆமோ
மாணிக்கம் சிதறி மன்னனுடைய உதட்டிலே போய் ஒட்டியது.
அம்மா ஆமா சரி என்று சொல்லி
எடுத்து பார்த்தார், மாணிக்கம் என்று சொல்லி தவறாக நீதி வழங்கிய பாண்டிய மன்னன் மடிந்தார்.
மடிந்தான்.
கணவரை கண்கண்ட தெய்வம் என்று இருந்த பாண்டிய மன்னனுடைய மனைவியும் அப்படி இழந்து என் தாயாகப்பட்ட கற்புக்கரசி கண்ணகி ஆறு மாத காலமாக கணவரை வேண்டி தவம் இருந்து ஆறு மாத காலம் இருந்து விண்ணில இருந்து இறங்கி வந்த கோபாலன், அந்த கோவலனோ தன் மனைவியை இடுக்கி என்று சொல்லக்கூடிய ஜில்லாவில் வண்ணாத்திப்பாறை என்று சொல்லக்கூடிய இடத்திலே வந்து கோட்டை போட்டு வாழ்ந்து வாரா, வாழ்ந்து வாரா.
ஆமோ இழந்து கண்ணகி ஆ தவம் இருந்து ஆ கோபாலன் ஆமோ ஆமோ இடத்தில் வந்து வாரா வாழு வாரா
ஏ கோவலனோ கண்ணகியோ
ஓட்ட ஓட்டு வாழ்ந்து வாரா
ஏ வாழ்ந்து வாரா.
அவர் மதுரை வீதி எரித்தவளா எரித்தவளா ஏ மங்கையான கண்ணகியாய்
எரித்தவாளா, எரித்தவாளா, மதுரை எரித்தவளா,
ஆ எரித்தவளா.
மதுரையாரே கண்ணகியாயே.
அவர் மதுரை நல்ல வாசலில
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 ஏ மங்கை அவள் கொலுவிருந்தார்
மதுரை நல்ல வாசலில
வாசலிலே.
மங்கை அவள் குடியிருந்தாள்.
உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்ற கருத்துக்கு இணங்க என் தாயாகப்பட்ட கற்புக்கரசி கண்ணகி பத்தினி சொன்ன வார்த்தைக்கு மதுரை நகரமே பற்றி எறிந்து என் தாயாகப்பட்ட கண்ணகி கோவில் கொண்டிருந்து வருகின்றார்.
ஆமா, இணங்க கண்ணகி ஆ எரிந்து.